ரைட்.
ம்.
ஸோ அடுத்தது வேலை இல்லை, எனக்கு எல்லா திறமையும் இருக்கு, வேலை இல்லை.
ம். ஆமா. மெயின் விஷயம் இருக்கு. வேலை கிடைக்கல.
அல்லது எனக்கு திறமை இல்லை, என் திறமைக்கு வேலை வேலை இல்லை
ம். வேலை இல்ல. ஏதோ ஒரு விஷயம்ல வேலை இல்ல.
வேலை இல்லை ரைட்டுங்களா?
அவ்வளவுதான். ஆ.
அதுக்கு நீல சரஸ்வதி கவசம்.
நீல சரஸ்வதி கவசம்.
சரஸ்வதி நீல சரஸ்வதி அப்படின்னு உச்சிஷ்ட கணபதி பார்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க மடியில ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க,
ஆமா. ஆ. ஆஹா. ஓகே.
அவங்க தான் நீல சரஸ்வதி, தாரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ! ஆ.
சரிங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
உச்சிஷ்ட சண்டாளி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இருக்கு அவங்களுக்கு.
Okay, okay.
So நீல சரஸ்வதி கவசம் அப்படின்னு இருக்கும். அதாவது இவங்க தாந்திரீக சரஸ்வதி.
ம்ஹ்ம்.
சரஸ்வதினா பிரம்மாவோட ஒய்ஃப் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அந்த அந்த சக்தி வேற.
ம், ம். ஓகே.
இவங்க வந்து தாந்திரீக சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, சரி. ஓகே.
நீல சரஸ்வதி அந்த கவசத்தை நீங்க படிக்கலாம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஏவல், பில்லி, சூன்யம் இதெல்லாம் போகணும்.
ம். ம்.
நரசிம்ம கவசம் அது எல்லாத்துக்கும் தெரியும், மேக்ஸிமம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
நரசிம்ம கவசம். ஓ! ஓகே.
அது கொஞ்சம் எலாபரேட்டடாக பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது மனை தோஷம், வாஸ்து தோஷம், வீட்டு பிரச்சனை.
வீடு வீடு பிரச்சனை. ம்.
நான் ஒருத்தர் கூப்பிட்டு வந்தேங்க, உங்களுக்கு வசதி வாய்ப்புலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு எவ்வளோ வேணால் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கீங்க. நீங்கள் வெளியே பணம் கட்டி நல்ல ஒரு சூப்பர் ஸ்டார் யார் வாஸ்து பார்க்குறவன் ராஜா மாதிரி கூப்பிட்டு வந்து காமிச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்?
ம், ம். வீடு. சரி. ஓகே. ஆ.
இந்த வாசல் இங்கே இருக்கக்கூடாது, இந்த வாசல் அங்கே இருக்கணும், அந்த பாத்ரூம் அங்கே இருக்கக்கூடாது, பாத்ரூம் இங்கே இருக்கணும்.
கூடாது. அங்க இருக்கக்கூடாது. ஆமா. இங்க இருக்கணும்.
வீட்டை இடிச்சா கட்ட முடியும்?
ஆமா.
அதுவும் கட்டுற ஆளுக்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வசதி இருக்குது கட்டணும்னு வச்சுக்கோங்க.
இருக்கு. ஆமா.
நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, வாஸ்துக்கு என்ன பண்ணுவீங்க? எனக்கு இப்போ சொந்த வீடு, எனக்கு வாஸ்துன்னு ஒரு இதுக்கு வருது, ஓகே நான் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
இடிச்சு கட்டிர்றோம். வந்து கட்டிர்றோம். ஓகே.
நான் இருக்கிறது வாடகை வீடு.
வாடகை வீட்ல. ம்.
ஒருவேளை நான் வாடகைக்கு போகிறது முன்னாடி தேடி பிடிச்சி வாஸ்தெல்லாம் பார்த்து போகிறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ.
அதையும் மீறி சில வாஸ்து குறைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஏதோ ஒண்ணு பிரச்சனை. குறை இருக்குன்னு. ஆ.
அங்கே போய் நீங்கள் உடைக்க முடியுமா?
ஆமா.
இல்லை உங்களுக்கு அவங்க பண்ணி தர போகிறானா?
இல்ல.
அதே மாதிரி அவன் பண்ணி தர ஆரம்பிச்சான்னா உங்களுக்கு வாஸ்து குறைன்ட்டு இதை உடைக்க சொல்லுவான்.
ஆ. ஆமா.
அப்புறம் அவன் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வரதான் அவனுக்கு வாஸ்து குறை வேற ஏதாவது உடை, அப்புறம் வீடு வாடகை கூட்டம் உடச்சதே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும்.
அது சரிங்க.
சரிங்களா?
ஓகே. அதுக்கு வரேன்.
ஸோ வாஸ்து பிரச்சனைகள், மனை பிரச்சனைகள், அல்லது நான் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் அல்லது ரியல் எஸ்டேட் ஓனர், நான் என் சைட்டு விற்கலை அல்லது என்னோட பர்டிகுலர் சைட்டு விற்கலை, இந்த மாதிரி
ம். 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 ஓ! Okay, okay. அதுக்கான விஷயங்கள். ஆ.
மொத்த
மனை மனை சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எது வந்தாலும்.
எதா இருந்தாலும் சரி.
ஆ.
அதே மாதிரி என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஏற்கனவே ஸ்ரீ சக்கரத்தை பற்றி பேசணும் இல்லையா, அதோடு இது சம்மந்தப்பட்டது.
ஆமா. ஆ.
What ever the problem, என்ன வேணாலும் இருக்கட்டும், ஸ்ரீ சக்கரத்தை வாங்கு, வேலை முடிஞ்சது.
ஆ. ம். வாங்க.
அது எல்லாம் பார்க்கும், அது எல்லாத்தையும் பார்த்துக்கும், அது எல்லா அது எல்லா வேலையும் பார்க்கும்.
அதான் சரணாகதி அடைஞ்சணும்னு சொல்லிட்டோம் ஆல்ரெடி போன எபிசோட்லயே.
ஸ்ரீ சக்கரம் மட்டும் போதும், அத்தனையும் பார்க்கும்.
சரி சரி சரி.
இந்த தோஷத்துக்கெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம் ம்.
அழகா ஒரு ஸ்ரீ சக்கரம் வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில், அல்லது உங்களோட மன மனையில் எங்கே உங்களுக்கு தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அந்த வீட்டில் ஒரு ஸ்ரீ சக்கரம் மட்டும் வைங்க.
சரி சரி. மன ஓகே.
அதுக்கப்புறம் உங்களோட மாற்றத்தை பாருங்கள். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு சின்ன கீறல் கூட நீங்கள் போட வேண்டியதில்லை உங்கள் செவுத்துலையோ உங்கள் இடத்துலையோ.
சரி சரி.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட்காரங்க அல்லது நிலம் விற்கலை அப்படின்றவங்க ஒரு மூணு ஸ்ரீ சக்கரம் வாங்கி ஒன்று வந்து ஈசான மூலையில் புதைக்கணும்.
ம் ம்.
எங்கே? உங்களோட மனையில்.
மனையில,
ஒன்று உங்களோட ஆஃபீஸில், ஒன்று உங்களோட வீட்டில் வச்சுக்கலாம்.
வீட்டுல.
அல்லது உங்களோட பணம் எங்கே புழங்குதோ அந்த பீரோலையோ லாக்கர்லேயோ, லாக்கர்னா பேங்க் லாக்கரில் வச்சுட்டு வரக்கூடாது, அங்கே வச்சுக்கலாம்.
ம் ம். பீரோல. சரி. ஓகே.
இந்த மூணில் இது ஒன்று பண்ணலாம்.
சரி சரி.
Guaranteed result, Guarantee இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
okay okay. அதுக்கு என்ன என்ன ஸ்லோகம்?
ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணணும்.
ஓகே, அது பண்ணிடுறோம்.
ம்
படிக்கிறது என்ன கவசம்?
வீட்டில் நீங்கள் வந்து நார்மலாக தீட்சை எடுத்து பண்ணீங்கன்னா ரொம்ப இது ரொம்ப அழகாக வேலை செய்யும்.
ஓகே. சரி.
நீங்கள் தீட்சை எடுத்து பண்ணலன்னா அட்லீஸ்ட் ஒரு தூபமாவது காட்டுங்க.
தூபம் அது காட்டு காட்டு. சரி.
ஜென்ரலாக ஸ்ரீ சக்கரத்துக்கு இன்டர்நெட்டில் கிடைக்கிறது வந்து ஒரு சுக்தம் கிடைக்கும்.
ம்
போட்டிங்கன்னா இதுதான் ஸ்ரீ சுக்தம், இது இதுதான் ஸ்ரீ சக்கர மந்திரம்னே போடுவாங்க.
ம் ம் ம்.
கேட்டுங்களா? கட்கமாலா அப்படின்னு பேர், தேவி கட்கமாலா அப்படின்ட்டு. அதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
அதை தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரி தேவி கட்கமாலா வீட்டில் படிக்காதீங்க, அதனால் எந்த பலனும் கிடையாது.
ம். ஓ.
ஒரு ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் உபாசனை பண்ணுற முறையில் உருவாக்கவும் முடியும், ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியும், ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணவும் முடியும்.
ம்.
ஸ்ரீ சக்கரத்தில் மந்திரம் ஒன்று தான், அதை உபயோகிக்கிற முறைகள் வேறு.
ஓகே. ஒன்று. ஆ. ஓகே.
அதே மாதிரி தேவி சுக்தம் அப்படின்றது ஒன்று இருக்குது, அது பண்ணலாம்.
ம்
இதில் வந்து தேவி அந்த கட்கமாலா ஸ்தோத்திரம் அப்படின்றது நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிது.
ம் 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 ம்
இன்டர்நெட்டில் நிறையா கிடைக்குது, யூடியூப்பில் நிறையா இருக்குது.
ம் ம்
அதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை நான் சொல்லிடுறேன் சிம்பிளாக.
ம்
எனக்கு இது வேண்டாம், எனக்கு அது வேண்டாம், எனக்கு கர்மா வேண்டாம், பணம் வேண்டாம், சொத்து வேண்டாம், புருஷன் வேண்டாம், புள்ள வேண்டாம், எல்லாத்தையும் வேணாம் வேணாம்னு கொடுத்துட்றீங்க.
ம் ம். ஆ. அந்த மன ஆ.
எதுவுமே வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்றீங்க. அப்புறம் முடிக்கும்போது எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட நான் வரேன், நான் வந்து உங்கள்கிட்ட எனக்கு இது வேண்டாம் இது வேணாம், இந்த என்கிட்ட இதை நீ வச்சுக்கோ, இந்த மொபைல் நீ வச்சுக்கோ, எல்லாத்தையும் கொடுத்துட்டு எனக்கு ஏன் அப்படியே கடுப்பாவீங்களா ஆக மாட்டீங்களா?
ம். வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வச்சுக்கோ எல்லாம் கொடுத்துட்டீங்க. போகும்போது எல்லாத்தையும் கொடுங்க. கண்டிப்பா.
அதுதான் அங்கே நடக்கும்.
ஓ, அந்த மாலா படிச்சு அந்த ஓ,
அந்த மாலா படிச்சோம். அதில் சூட்சுமம் இருக்குது. அது உங்களோட குருமார்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க.
உங்ககிட்ட கேட்கணும்.
அப்படி தெரியல அப்படின்னா ஸ்ரீ வித்யா ஸ்ரீ பீடத்துக்கு தொடர்பு வச்சுக்கிங்க, அவங்க உங்களுக்கு சொல்லி தருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா விளக்கி சொல்லுவாங்க. சரி.
ஸோ மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு கட்கமாலான்றது வெரி மிக மிக உன்னதமான மந்திரம்.
ம்.
நவ ஆவாரணை பூஜை பண்ணுறதோட பண்ணுறதுக்கான ஷார்ட்டஸ்ட் வெர்ஷன் அது.
ஓகே.
அதை நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வச்சு ஒம்பது ஆவாரணத்துக்கும் அதில் இருக்கிற ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தனித்தனியாக பூஜை பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அந்த மந்திரத்தில் கிடைக்கும்.
ம். ஓகே. அது கட்கமாலால மந்திரத்துல கிடைக்கும்.
ஆனால் அதில் மூணு விதமான விஷயங்கள் இருக்கு.
விஷயங்கள் இருக்கு.
சம்ஹார கிரமம், சிருஷ்டி கிரமம், அப்புறம் ஸ்திதி கிரமம்னு இருக்கு.
ம். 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 ம்.
நீங்க பண்றது சம்ஹார கிரமம், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க, ரைட்டா?
ம். சொல்லிடுறோம். Okay okay.
ஸோ அப்போ ஸ்திதி கிரமம் எப்படி பண்ணணும் அல்லது சிருஷ்டி கிரமம் எப்படி பண்ணணும் அப்படின்றது உங்களோட குருமார்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு தீட்சை வாங்கி பண்ணுங்க.
ம். கேட்டு நம்ம அதை படிக்கணும். சரி சரி.
ஏன்னா மந்திரங்கள்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அவங்ககிட்ட தீட்சை வாங்கி பண்ணுங்க.
இல்லை. ம்.
தீட்சைன்னா என்னன்னு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், கேட்டுங்களா?
சொல்லிட்டோம்.
அடுத்தது சகல தோஷமும் போகணும். ஏன் நான் ஸ்ரீ சக்கரம் வாங்கிட்டேன்,
வாங்கிட்டோம். எல்லா பூஜையும் பண்ணியாச்சு, விளக்கு ஏத்தியாச்சு, எல்லாம் வந்தாச்சு.
எல்லாம் பண்றேன், எனக்கு என்ன தோஷம் இருக்குன்னு தெரியல, மனதோஷமா, கிரக தோஷமா, பித்ரு தோஷமா, என்ன தோஷம்னா எனக்கு தெரியல, ஒன்றும் இல்லை.
தெரியல. ம். கர்ம வினையா எந்த தோஷம் தெரியல. ஓகே. ம்.
ஸ்ரீ காமாட்சி கவசம் அப்படின்னு ஒன்று கிடைக்கும்.
காமாட்சி சரி.
இதெல்லாம் கவசங்கள், காக்கிறது காக்கிறது அவ்வளோதான்.
ஓகே. காக்கிறது சொன்னாலே கா காக்கிறது தானே. ம்.
ஒரு ஒரு சீல்டு அவ்வளோ.
ஷீல்டு.
அதை அதை தவிர வேற எதுவும் பண்ணாது, அதை தவிர வேற எதுவும் பண்ணாது.
ஓகே. பண்ணாது. சரி.
இதை பண்ணிட்டேன் அது கிடைச்சிருமா அது கிடைச்சிருமான்லாம் கிடையாது. அந்த அது உங்களை வந்து காக்கும் அல்லது அந்த இடத்துக்கு கொண்டு போகும், கொண்டு போகும்.
காக்க ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு எதுவும் பேட் இது போகாம.
ரைட்.
சரி.
அப்புறம் மறுபடியும் அந்த பண பிரச்சனைக்கே வருவோம்.
ம்.
பணத்து நம்ம வந்து பணம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லிட்டோம்.
புது ஓகே.
பணம்னா ஐஸ்வர்யம் அப்படின்னா செல்வம் அப்படின்னா வெறும் பணம் மட்டும்தானா?
இல்ல, எல்லாமே இருக்கிறது தானே. ஆமா.
எல்லாம் செல்வம் அப்படின்னா நிறைய நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொன்னாங்க.
பெருவாழ் வாழ்
ஆனால் அந்த காலத்து தெரியாதனமா பதினாறை பெத்தாங்க, அதை பதினாறு பெற பெறல. சரி, அந்த தப்பெல்லாம் இப்போ யாரும் பண்றதில்ல, யாருக்கும் தகுதியும் இல்லை, இரு ஒன்னையே நம்மளால முடியல, அதுக்கே போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்கோம்.
உட்காந்துருக்கோம்.
அப்புறம் எங்க பதினாறுக்கு போறது? ஸோ அந்த பதினாறு செல்வங்களும் வேணும் அப்படின்னா மறுபடியும் கனகதாரா ஸ்தோத்திரம் தான்.
ஓகே.
அது கொஞ்சம் ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுங்க.
படிக்கணும். ஓகே.
அல்லது சம்பூதித ஸ்ரீவித்யா கவசம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். ம். தம்.
அது வந்து ரொம்ப யூனிக், ரொம்ப யூனிக், சத்தியமாக எங்கேயும் கிடைக்காது.
அது கிடைக்கா கிடைக்காது. உங்ககிட்ட தான் இருக்கும்.
ஸ்ரீ எங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். அது தீட்சை வாங்குறது மட்டும்தான் கிடைக்கிறோம், வேற யாருக்கும் தர்றதில்லை.
கிடைக்கும். அது இன்னொரு முறை சொல்லுங்க. சம்பூதுனா சம்பூதிக்கரணம்.
சம்பூதிகரண, ஆமாம், சரிங்களா.
ஓகே.
அதுக்கு அடுத்தது கிரகதோஷம்.
கிரக தோஷ ஒன்பது கிரகத்தோட தோஷங்கள்.
கிரகதோஷம், ம் ருத்ர கவசம், அதுவும் நிறைய பேர் இப்போ ருத்ர ஹோமம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, நிறையா கோயில்களில் அந்த மாதிரி இது ருத்ர கவசம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை படிங்க.
ஓகே. ருத்ரகவசம். ஆ ஆ அதோட சம்மந்தம். சரி சரி சரி. ஓகே.
அதுக்கப்புறம் வேற என்ன நம்ம விட்டு போச்சு, நல்ல இப்போ எல்லாமே எல்லாம் போகுது, எனக்கு எல்லாம் வந்துருச்சு, மனசுக்கு எப்படி இருக்கும்?
ம். ம்.
ஒரு அகங்காரம் வருமா?
ஆமா.
திமிரு ஏறுமா?
திமிரு வரும் கண்டிப்பா.
அப்போ நம்ம அதை காட்ட போவோமா?
ஆமா.
அதுலேருந்து நம்ம தப்பிக்கணுமா?
ஆமா.
ஏன்னா மனசு நம்மக்கிட்ட இல்லை, மனசை நீங்கள் அடக்கலை, மனசோட கண்ட்ரோலில் தான் நீங்கள் இருக்கீங்க.
இல்ல. நடக்கல. ம். ம்.
நீங்கள் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் பண்ணி மனசை உங்கள் கண்ட்ரோலில் வைக்கலை, அந்த அந்த நிலைக்கு நீங்கள் வரல.
வைக்கல. ம். ம். ம்.
அப்போது உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது அடுத்தது உங்களுக்கு என்ன வரும்?
ம். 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 திமிரு வரும்.
திமிரு வரும்.
நாம தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள்.
நல்ல வழியை தவற விடுவோம், நல்ல வழியை தவற விட்டு தப்பான வழியை போவோம்.
ஆ நல்ல ஓகே.
அதாவது உங்ககிட்ட பணம் காசு இருக்குது அல்லது ஏதோ ஒன்று இருக்குதுன்னா உங்களை கெடுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் சுற்றி இருக்கான்,
கண்டிப்பா. இது பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஏமாத்துறதுக்கு.
நம்மள மைண்ட் வாஷ் பண்ணி விட்டுருவாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம நல்ல வழியில போகணும் எப்பவுமே.
ம். ம்.
நீ கொடுக்கறத கொடு. இது சரணாகதின்னு வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க, சரணாகதின்னு வச்சுக்கோங்க.
சரண சரணாகதி. ஓகே.
நான் என்னோட எனக்கு என்ன வேணுன்றது உங்களுக்கு தெரியும், எனக்கு வேணுங்கிறத நான் சொல்லிட்டேன்.
ம். ம். சொல்லிட்டேன்.
அதுக்கு முன்னாடி கொடுக்கறதும் கொடுக்காதான் உன் விருப்பம், நீ பார்த்துக்கோ.
ம். ம். ஓகே.
ஆனால் என் மனசு மாறாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் என்ன கெட்ட வழியில் மாற்றாம நல்ல வழியில நடத்து அப்படின்றதுக்கு ரொம்ப சிம்பிளாக காயத்ரி மந்திரம், அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். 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 ஓகே. ஓம் பூர்புவஸ்வ. ஓகே.
காயத்ரியிலையும் சூட்சும காயத்ரி ஒன்று இருக்கு.
நீங்க எல்லாமே சுட்சமா தான் சொல்றீங்க. யாரும்
இப்போ அப்படிதான் எழுதி வச்சிருக்காங்க, நான் என்ன பண்றது? ஒரு ரெண்டு வேர்டு மட்டும் கூட சேரும்.
சரிங்க சொல்லுங்க. இல்ல ஏதோ தெரிஞ்சதை சொன்னா அதுலயும் ஒரு செக் வச்சு பாருங்க. எல்லாம் மைண்ட் வாய்ஸ் தான் கேட்ச் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
இங்க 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 எல்லாமே ஓப்பன்ல இருக்கு, இங்க எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கு, ரைட்டுங்களா?
ஆமா. ம்.
ஆனா எல்லாத்துக்கும் சூட்சுமம் இருக்கு.
சுட்சமும் இருக்கு. அது யார் சொல்லி தரும்? குரு தான் சொல்லி தரணும்.
தகுதியானவங்களுக்கு தகுதியான நேரத்தில் தகுதியான குரு மூலம் கண்டிப்பா கிடைக்கும்.
நேரத்தில் கிடைக்கும். சரிங்க.
தேடினா கிடைக்கும். நீ வீட்டில் உட்காந்து இருந்துட்டு ஜாலியா டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு அது கிடைக்காது, யூடியூப் பார்த்துட்டு உட்காந்துனா கிடைக்காது.
டிவி பார்த்துட்டு தேடினா எங்க கிடைக்கும்? இத பாக்குறவங்க கண்டிப்பா கிடைக்கும்னு நினைங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஆ.
ஏதோ ஒரு கர்ம புண்ணியத்தினா தான் வந்திருக்கீங்க, பார்க்குறீங்க, இல்லைன்னா அதுவும் இல்லையே.
வந்து கண்டிப்பா. ஆமா. அதான்.
ரைட்.
சரிங்க ஐயா.
நல்ல வழியில் போகிறதுக்கு காயத்ரி மந்திரம் பண்ணுங்க, ரொம்ப சிம்பிள் தான்.
அடுத்தது ம். நாலே லைன் தான்.
சும்மா எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கோ டான்ஸ் ஆடு, பாடிட்டு டான்ஸ் ஆடுங்க.
ம். ஓகே.
அது நம்ம யூடியூப்லேயே நம்ம நம்மளோட சேனல்லையே நீங்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி அழகாக ஸ்லோவாக டான்ஸு, ஃபாஸ்ட் டான்ஸு என்ஜாய் பண்ணுற மாதிரி பாப் மியூசிக்லாம் போட்டு அழகாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம்.